வணக்கம். இன்று நாம் ஜாதிக்காய் பற்றி பார்க்க போகிறோம். இவை பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் வளர்ந்து காணப்படும். நமது பாரம்பரிய அற்புதமான மூலிகை மசாலா பொருட்களில் பொக்கிஷமாக ஜாதிக்காய் இருந்து வருகிறது. இதை வாசனைக்காகவும் சுவைக்காகவும் சமையலில் பயன்படுத்துவார்கள். இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பழமையான தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. அமிலத்தன்மை இல்லாத தாவர வகையை சேர்ந்த காய் என்றால் அதனை ஜாதிக்காய் என்றும் சொல்லலாம். ஜாதிக்காய் அதிக காரமும் துவர்ப்பு தன்மையும் கொண்டது. ஜாதிக்காய் மரமானது நல்ல வடிகால் வசதியுள்ள எல்லா வகை மண் நிலங்களிலும் வளரும் தன்மை கொண்டது. ஈரக்காற்று அதிகம் வீசும் இடங்களில் நன்றாக வளரும் தன்மை உடையது. ஜாதிக்காய் நிழலுள்ள இடங்களில் செழிப்பாக வளரும். மேலும் இம்மரத்தை தென்னை, பாக்கு, ரப்பர் போன்ற தோப்புகளில் ஊடுபயிராக சாகுபடி செய்யலாம். ஜாதிக்காய் நன்கு படர்ந்து வளரும் மரம். அதனால் இருபத்தைந்து அடி இடைவெளி கொடுக்க வேண்டும். ஜாதிக்காய் மரக்கன்றை அனைத்து மாதங்களிலும் நடவு செய்யலாம். ஆனாலும் கார்த்திகை மாதம் நடவு செய்ய சிறப்பானது. நிலத்தில் இரண்டு அடி நீள அகல ஆழத்தில் குழிகள் எடுத்து இரண்டு கிலோ தொழு உரம், நூறு கிராம் வேப்பம் புண்ணாக்கு ஆகியவற்றை மண்ணுடன் கலந்து இட்டு நிரப்ப வேண்டும். பிறகு மரக்கன்றை குழியின் நடுவில் நடவு செய்ய வேண்டும். மரக்கன்றை நட்டவுடன் நீர் பாய்ச்ச வேண்டும். பின்பு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சினால் போதுமானது. ஆண்டுக்கு இரண்டு முறை அடி உரமாக ஊட்டமேற்றிய தொழு உரம் கொடுக்க வேண்டும். ஜாதிக்காய் இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி உடையதால் நோய் தாக்குதல் இருப்பதில்லை. இம்மரம் சுமார் இருபது அடி உயரம் வரை வளரக்கூடியதாகும். நடவு செய்து நல்ல முறையில் பராமரித்தால் ஏழு அல்லது எட்டாம் ஆண்டிலிருந்து காய் பிடித்து ஐம்பது ஆண்டுகள் வரை மகசூல் தரும். காய்கள் வெடிக்க தொடங்கும் போது அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்த காய்களிலிருந்து பத்திரியை தனியாகவும் காயை தனியாகவும் பிரித்தெடுக்க வேண்டும். ஜாதி பத்திரியை நிழலிலும் காயை வெயிலிலும் காய வைத்து சேமித்து தேவைக்கு ஏற்ப விற்பனை செய்யலாம். ஜாதிக்காயின் கனி ஊறுகாய்க்கு பயன்படும். மரத்திலிருந்து பறிக்கப்பட்டு அடுத்த மூன்று நாட்களுக்குள் ஜாதிக்காயின் சதைப்பற்றான தோல் பகுதியை சிறிது சிறிதாக வெட்டி ஊறுகாய் போடுவார்கள். இந்த ஜாதிக்காய் கனியின் உள்ளே இருக்கும் விதைதான் மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. கனிக்கும் விதைக்கும் இடையே விதையை சுற்றியிருக்கும் மெல்லிய தோல் போன்ற பகுதிதான் ஜாதி பத்திரி. இதில் விதையும் ஜாதி பத்திரி இதழும் தான் நறுமணமும் மருத்துவ குணமும் கொண்டது. இதில் மெக்னீசியம், மாங்கனீஸ் மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் மற்றும் vitamin B one, B six போன்ற அத்தியாவசிய விட்டமின்கள் நிரம்பியுள்ளது. இவை உடலில் நரம்புகளுக்கு ஊட்டம் அளிக்கக்கூடியது. ஆண் பெண் இனப்பெருக்க மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. வயிற்றுப்போக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி, தூக்கம், விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவு, ஆரோக்கியம் போன்றவற்றிற்கு சிறந்தது. சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் சூரணங்களிலும் லேகியங்களிலும் ஜாதிக்காய் பொடி சேர்க்கப்படுகிறது. ஜாதிக்காய் சுக்குத்தூள் இரண்டையும் சம அளவு எடுத்து அதற்கு இரண்டு பங்கு சீரகத்தை சேர்த்து பொடி செய்து உணவுக்கு முன்பு மூன்று சிட்டிகை அளவு சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் ஏற்படும் வாயு தொல்லை மற்றும் அஜீரணம் நீங்கும். மேலும் வைரஸ், பாக்டீரியா காரணமாக வரும் அத்தனை வயிற்றுப்போக்குகளுக்கும் ஜாதிக்காய் தூள் சிறந்த மருந்து. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் சிறிது ஜாதிக்காய் உரசி நாக்கில் தடவுவார்கள். பாலில் சிறிதளவு ஜாதிக்காய் பொடியினை சேர்த்து அருந்தி வர உடலில் இரத்தத்தில் உள்ள கழிவுகள் நீங்கி இரத்தத்தில் படியும் கெட்ட கொழுப்புகளை தடுத்து இரத்தத்தை சுத்தம் செய்கிறது.
ஜாதிக்காயை சந்தனத்துடன் அரைத்து பருக்கள் மீது பூசி வந்தால் அவைகள் காணாமல் போகும். மேலும் தேமல், படை போன்ற தோல் வியாதிகளுக்கு ஜாதிக்காய் பயன்படுத்துவார்கள். பல்வலி வந்தால் அந்த இடத்தில் இரண்டு சொட்டு ஜாதிக்காய் எண்ணெய் தடவ வலி குணமாகும். ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் தூளை பசும்பாலில் கலந்து இரவு படுக்கும்போது சாப்பிட்டால் மன அழுத்தத்தை குறைக்கும் மருந்தாக செயல்படும். மூளை செயல்பாட்டை மேம்படுத்தி செரட்டோனின் ஹார்மோனை தூண்டி நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் நரம்புகள் வலிமை பெறும். சருமத்திற்கு பொலிவையும் ஆரோக்கியத்தையும் தருவது இந்த ஜாதிக்காய். முதுமையை விரட்டி இளமையை தக்க வைக்கும் சக்தி இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. அதனால்தான் ஆன்டி ஏஜிங் கிரீம்களில் இந்த ஜாதிக்காய் சேர்ப்பார்கள். ஒற்றை தலைவலி பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஜாதிக்காய் பொடியை சாப்பிட்டு வர ஒற்றை தலைவலி பிரச்சனை குணமாகும். நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடியை பாலில் சேர்த்து காலை மாலை உணவுக்கு பிறகு குடித்து வந்தால் நரம்பு பலகீனம், கை கால் நடுக்கம், உடல் சோர்வு, ஆண்மை குறைபாடு நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஜாதிக்காய் பொடி அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் என்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் மயக்கம், வாந்தி, பதட்டம் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். ஆதலால் ஒரு சிட்டிகை அல்லது கால் தேக்கரண்டிக்கு மேல் பயன்படுத்துதல் கூடாது. நன்றி.